சிவபெருமான் உங்களோட பாவ கர்ம வினைகளை போக்குறத நீங்க இந்த கோவிலில் மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்றாங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்றேன், வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோவில் வீடியோஸை நீங்கள் வீட்டில இருந்தே பார்க்க வைக்கிற நம்மளோட Travel with Gopinath subscribe பண்ணிக்கோங்க. வணக்கம், நான் உங்கள் Travel with Gopinath. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் குஜராத்தில் இருக்க ஸ்தம்பேஸ்வரர் கோவில் தாங்க. இந்த கோவில் இருக்க சிவலிங்கத்துக்கும் நம்ம முருகனுக்கும் ரொம்பவே அதிகமான தொடர்பு இருக்குன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? நம்மளுடைய போர்க்கடவுள் காடாபார்னு சொல்லக்கூடிய முருகன் தர்காசுரனை வதம் பண்ணிட்டு அவரோட பாவ கர்ம வினைகளை போக்குறதுக்காக அவரோட கையால 3 சிவலிங்கம் செய்கிறாரு. அதுல ஒரு சிவலிங்கம் தாங்க இந்த கபாலீஸ்வரர் லிங்கம். இப்போ இந்த கோவிலை ஸ்தம்பேஸ்வரர் கோவில்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்ன தெரியுமாங்க? இந்த கோவில் போயிட்டு சிவபெருமானை வணங்குறதால உங்களோட பாவ கர்ம வினைகள் போகும்னு சொல்றாங்க. அப்படி போகக்கூடிய உங்க பாவ கர்ம வினைகளை உங்களோட கண்ணாலே பார்க்க முடியும்னு சொல்றாங்க. அது ஏன் தெரியுமா? இந்த கோவில் குஜராத்ல காம்போ என்ற கடற்கரை பகுதியில் இருக்கு. இந்த கோவில் ஒரு நாளைக்கு 2 முறை கடல்ல மூழ்கி வெளியில வரும்னு சொல்றாங்க. ஒரு சில மக்கள் சிவபெருமான் தண்ணியில மூழ்கி வெளியில வர்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா சொல்றாங்க? அவர் மக்களோட பாவத்தை எடுத்துக்கிட்டு கடல்ல கரைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை பத்தி கொஞ்சம் கூட தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கோவில்களை நீங்க வீட்டில இருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Travel with Gopinath subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.